السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه بإحسان إلى يوم الدين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் பேசுறதெல்லாம் எப்படி கேட்கும்? கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா, நான் அரசியல்வாதி கிடையாது, நான் குர்ஆன் சுன்னாவை உங்களிடத்திலே சொல்வதற்கு வந்திருக்கிறேன். அதனால் கொஞ்சம் அமைதி காத்தால் நான் சொல்வது உங்களுக்கு விளங்கும். கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா.
தயவு செய்து கொஞ்சம் எல்லாரும் ஓரமாக வந்துருங்க. எல்லாரும் பார்க்கறதுக்கு ஆசைப்படுறாங்க, எல்லாருமே கேட்கணும். ஓகே, அவங்களுக்கு நேரம் இல்லை, இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, நேரம் இல்லை. நீங்கள் தயவு செய்து சவுண்டு போடாதீங்க, ரொம்ப அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக கேட்கும் வாய்ஸு.
அல்லாஹுடைய அருளால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி இந்த சபையில் என்னையும் உங்களையும் ஒன்று சேர்த்தானோ அது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில், அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக. குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பிய நோக்கத்தை அல்லாஹ் கூறுகின்றான். லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன், இறை நம்பிக்கை கொண்ட முஃமின்கள் மீது அல்லாஹ் அருள் செய்திருக்கிறான். இத் பஅஸ ஃபீஹிம் ரசூலம் மின் அன்ஃபுஸிஹிம், உங்களிடமிருந்தே அல்லாஹ் ஒரு இறை தூதரை தேர்ந்தெடுத்து அனுப்பியதன் மூலம் அவர் என்ன செய்தார் உங்களுக்கு? நம்மிடத்திலே அவர் எதை விதைத்தார்? யத்லு அலைஹிம் ஆயாத்தி, அல்லாஹுடைய குர்ஆனை உங்களுக்கு எடுத்து வைத்தார், ஓதி காட்டினார். வயுஸக்கீஹிம், அதை கொண்டு உங்களை பரிசுத்தப்படுத்தினார். வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, அல்லாஹுடைய புத்தகத்தை உங்களுக்கு கற்பித்தார். அல்லாஹ் அதன் மூலமாக இருக்கக்கூடிய ஞானங்களை உங்களுக்கு அந்த தூதர் கற்பித்தார். வ இன் கானூ மின் கப்லு, அந்த குர்ஆனுடைய கல்விகளையும் ஞானங்களையும் உங்களுக்கு அந்த இறை தூதர் கற்றுக் கொடுத்தார். அதன் மூலமாக நீங்கள் பரிசுத்தமாக மாறினீர்கள் என்று அல்லாஹ் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அந்த சமூகம் அதன் மூலமாக தெளிவு பெற்றதை பற்றியும் அல்லாஹ் எமக்கு எடுத்துச் சொல்கிறான். ஆனால் இந்த வசனத்தை இப்போது பொருத்தி பாருங்கள். எந்த வழிகேட்டிலிருந்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை பாதுகாத்தார்களோ, எந்த வழிகேட்டிலிருந்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை மீட்டெடுத்தார்களோ, அதே வழிகேட்டை நோக்கி இல்லா மாஷா அல்லாஹ் எம்முடைய சமூகத்திலே பலர் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். சஹாபாக்கள் அல்லாஹுவால் தூய்மைப்படுத்தப்பட்ட மக்கள், அல்லாஹுடைய தூதரால் தூய்மைப்படுத்தப்பட்ட மக்கள், அறியாமை கால சமூகத்திலே வாழ்ந்தவர்கள், அறிவீனர்களாக வாழ்ந்தவர்கள், ஒழுக்க மாண்புகளிலும் கண்ணிய இழப்புகளிலும் அடிமைத்தனத்திலும் அசிங்கமான அனாச்சாரமான செயல்களிலும் என எல்லா தரப்பிலும் மூழ்கி இருந்த அந்த நபித்தோழர்களுடைய வாழ்வை அல்லாஹுடைய மார்க்கம் சுத்தப்படுத்தியது, தூய்மைப்படுத்தியது. பெரும் கண்ணியமிக்க நபித்தோழர்களாக அவர்களை அல்லாஹுடைய மார்க்கம் மீட்டெடுத்தது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமூகத்தை மீட்டெடுத்தார்களோ அந்த ஒன்றில் இயல்பாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு தன்னுடைய வாழ்நாளை கழித்த ஒரு தோழர், நபித்தோழர் உண்டு, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்களுக்கு பின்னால் வந்த சமூகத்தை பார்த்து, தாபிஈன்களை பார்த்து, சஹாபாக்களுக்கு பின்னால் உருவான அந்த முஃமின்களை பார்த்து, முஸ்லிம்களை பார்த்து சொன்னார்கள். அந்த காலத்திலேயே அந்த நபித்தோழர் அந்த வார்த்தையை இப்படி மொழிபெயர்த்தார் என்றால் இந்த காலத்திலே இருக்கக்கூடிய நம்மை பார்த்தால் என்னவாகும்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த தோழர் சொன்னார், எங்களுடைய காலத்தில் எங்களை அழிக்கக்கூடிய பாவங்களாக பார்த்த காரியங்களை எல்லாம் நாங்கள் இதை செய்தால் அழிந்து விடுவோம், நாங்கள் இதை செய்தால் எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் அழிந்துவிடும் என்ற பாவங்களாக பார்த்த பாவங்களை எல்லாம் இந்த காலத்திலே வாழக்கூடிய நீங்கள் ஒரு தலையின் முடிக்கு சமமாக நீங்கள் கருதுகிறீர்கள் என்று சொன்னார்கள். புரிகிறதா நான் சொல்லுவது? எங்களுடைய காலத்திலே இதை செய்தால் நாங்கள் அழிந்து விடுவோம், இதை செய்தால் எங்களுடைய வாழ்க்கை இல்லை, இதை செய்தால் ஈமான் இல்லை, இதை செய்தால் அல்லாஹ் இல்லை, இதை செய்தால் அல்லாஹ்வுடைய மார்க்கம் இல்லை என்று நாங்கள் கருதி கொண்டிருந்த எல்லா பாவங்களும் உங்களுடைய காலத்திலே நபித்தோழர்களுக்கு அடுத்த சமூகத்தை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் தலையில் இருக்கக்கூடிய முடிக்கு சமமாக கருதுகிறீர்கள் என்று. பார்ப்பது நம்முடைய காலத்திலே ஒரு பாவமா?
அல்லது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடுத்த, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்த காரியங்களை செய்வதெல்லாம் நமக்கு ஒரு பாவமாக இன்று கணக்கிடப்படுகிறதா? யோசித்து பாருங்கள். அல்லாஹுடைய மார்க்க வரம்புகளை மீறி, அல்லாஹுடைய மார்க்க சட்டங்களை மீறி செயல்படக்கூடிய எல்லா அம்சங்களிலும் நம்முடைய பெயர் இருக்கிறது, நம்முடைய பங்கு இருக்கிறது. நம்முடைய பாவங்களை எல்லாம் எண்ண ஆரம்பித்தால் நாம் இறைவனுக்கு மாறுபட்டு, இறை தூதருக்கு மாறுபட்டு, குர்ஆனுக்கு மாறுபட்டு, சுன்னாவிற்கு மாறுபட்டு நடக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் எண்ணி பார்த்தால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாமெல்லாம் வெறும் பேரளவிற்கு தான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்கிறோமே தவிர நம்முடைய செயல்பாடுகளிலோ, நம்முடைய வாழ்விலோ, நம்முடைய அலங்காரங்களிலோ, நாம் நடத்தக்கூடிய நிகழ்வுகளிலோ அல்லாஹுடைய மார்க்கம் இல்லை, குர்ஆன் இல்லை, சுன்னா இல்லை, அல்லாஹுடைய மார்க்கத்துடைய பெயர் அங்கே உச்சரிக்கப்படுவதில்லை. லா இலாஹ இல்லல்லாஹ். எவ்வளவு பெரிய, எவ்வளவு பெரிய கஷ்டமான கடினமான காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மரணத்தை முன்னோக்கி இருக்கிறோம் என்று தெரிந்தும், மறுமையை முன்னோக்கி இருக்கிறோம் என்று தெரிந்தும், நம்முடைய சமூகத்துடைய நிலைமையை அறிந்தும், எல்லா புறங்களிலும் இந்த முஸ்லிம் சமூகம் படுகின்ற இன்னல்களையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் கூட அறிந்தும் நம்முடைய வாழ்வில் இன்னும் குர்ஆனும் சுன்னாவும் நிலைப்படுத்தப்படாத இந்த காட்சிகளை பார்க்கும்போது, அல்லாஹ்வுடைய மார்க்கம் அங்கே நடைமுறைப்படுத்தப்படாத அந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது எம்முடைய உள்ளம் கவலைப்படுகிறது, எம்முடைய உள்ளம் கலங்குகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது பெரிய காரியங்களை ஒன்றுமல்ல. அல்லாஹ் எளிமையான காரியங்களைத்தான் நம்மிடத்திலிருந்து அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு நபித்தோழரோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குதிரையில் அல்லது வாகனத்தில் பயணித்தார்கள். பயணிக்கக்கூடிய நேரத்தில் முஆதை அழைத்து சொன்னார்கள், யா முஆத், உனக்கு தெரியுமா அடியார்களுக்கு அல்லாஹ்வின் மீதுள்ள கடமை என்னவென்று? முஆத் சொன்னார்கள், அல்லாஹு வ ரசூலுஹு அலம், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் தான் அறிந்தவர்கள் என்று. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், முஆதே, அடியார்கள் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமை அவனை ஒருவனைத்தான் வணங்க வேண்டும், அவனுக்கு யாரையும் இணையாக்கி விடக்கூடாது. முஆத் இப்னு ஜபலோடு இன்னும் சில தூரம் பயணித்தார்கள். மறுபடியும் அழைத்து கேட்டார்கள், முஆதே, அல்லாஹ்விற்கு அடியார்கள் மீதுள்ள கடமை என்ன தெரியுமா?
முஆத் சொன்னார்கள், அல்லாஹு வ ரசூலுஹு அலம், அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் தான் தெரியும் என்று. அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் மேலே கூறிய அந்த கடமையை அவர்கள் நிறைவேற்றினால், அல்லாஹுவை வணங்கி அவனுக்கு எதையும் இணையாக்காமல் அவர்கள் வாழ்ந்தால், அல்லாஹ்வுடைய கடமை அடியார்கள் மீது அவர்களை வேதனை செய்யக்கூடாது நாளை மறுமையில் என்பதாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த செய்தியை நான் மக்களுக்கு எடுத்து வைத்து விடவா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இல்லை முஆதே, நீ இதை இப்போது கூறிவிட்டால் மக்கள் அலட்சியமாக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து விடுவார்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய சட்டங்களை எடுத்து விடுவார்கள். முஆதே, மனிதர்களை அவரவர்களுடைய செயல்களில் விட்டுவிடு. சொர்க்கத்திலே 100 அந்தஸ்துகள் உண்டு. ஒவ்வொரு அந்தஸ்திற்கும் இடைப்பட்ட தூரம் வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரமாகும். அதில் உயர்ந்தது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை கேட்க வேண்டும் என்றால் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபலுக்கு இந்த ஹதீஸை சொன்னார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு தங்களுடைய மரண நேரத்துடைய இறுதியில், மரணமாவதற்கு சில நொடிகளுக்கு முன்னால் அவர்கள் சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸை எனக்கு அறிவித்தார்கள். நான் அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்த காரணத்தால் இதுவரை அதை கூறாமல் இருந்தேன். நான் மரணித்து விட்டால் அந்த அமானிதத்தை பேணாமல் என்ற காரணத்தால் தான் இப்போது இந்த ஹதீஸை உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை எமக்கு எடுத்து சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸை சொன்னார்கள். நாளை மறுமையில் அல்லாஹ் அழைப்பான். அழைத்து அந்த அடியாரை பார்த்து அல்லாஹ் கேட்பான், நரகத்திலே கடைசியாக தண்டனையை அனுபவிக்கக்கூடிய அந்த மனிதனை அழைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசாரணை செய்வான். இந்த நரகத்துடைய இந்த இறுதி வேதனைக்கு பதிலாக ஒட்டுமொத்த உலகத்தையும் உன்னிடத்திலே இப்போது இருந்து அந்த உலகத்தை இந்த வேதனைக்கு பதிலாக நீ எனக்கு கொடுக்க வேண்டும் என்றால் கொடுப்பாயா என்று அல்லாஹ் கேட்பான். இந்த நரக வேதனையில் கடைசியான வேதனை உனக்கு, இந்த வேதனைக்கு பகரமாக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களும் உன்னிடத்திலே இருந்து அதை இப்போது எனக்கு கொடு என்று நான் கேட்டால் நீ கொடுப்பாயா என்று அல்லாஹ் கேட்பான். அந்த நரகவாதி சொல்லுவான், யா அல்லாஹ், நான் நீ கேட்டால் கொடுக்காமல் எப்படி இருப்பேன்? இந்த வேதனைக்கு பதிலாக ஒட்டுமொத்த உலகம் இருந்தாலும் அதை கொடுத்து விடுவேன் என்று சொல்லுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், நான் இதைவிட லேசான ஒன்றை தானே உன்னிடத்திலிருந்து எதிர்பார்த்தேன். நான் எதிர்பார்த்த ஒன்றும் உலகம் அனைத்தையும் எனக்கு கொடு என்று நான் உன்னிடத்திலே எதிர்பார்க்கவில்லையே. நரகத்திலிருந்து உன்னை பாதுகாப்பதற்கு நான் எதிர்பார்த்ததெல்லாம் அல்லா துஷ்ரிகு பி வ அபைத இல்லா அன் துஷ்ரிக பில்லாஹ். நான் எதிர்பார்த்ததெல்லாம் எனக்கு இணை வைக்காதே, எனக்கு இணை வைக்கக்கூடிய செயலில் மட்டும் என்னை சந்தித்து விடாதே என்பதைத்தானே நான் எதிர்பார்த்தேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அடியானிடத்திலே சொல்லுவான்.
அல்லாஹுடைய மார்க்கத்தை அல்லாஹுடைய தூதர் எமக்கு எவ்வளவு எளிமையாக புரிய வைக்கிறார்கள் பாருங்கள். இன்று அல்லாஹுடைய தீனை கடினமாக, கஷ்டமாக பின்பற்றுவதை இறுக்கமாக, அதை செயல்படுத்துவதை நடைமுறைக்கு மாற்றமாக நாம் கருதி கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹுடைய தீன் எமக்கு வரையறுத்திருக்கக்கூடிய மார்க்க சட்டங்களையும் மார்க்க வழிமுறைகளையும் எடுத்து பார்த்தால் அதுவெல்லாம் எளிதானது. அல்லாஹுடைய மார்க்கத்தை பின்பற்றி சொர்க்கத்தை அடைவதென்பது மிக எளிதானது. ஒரு நபித்தோழர் வந்தார், அல்லாஹுடைய தூதரை சந்தித்தார். சந்தித்து கேட்டார், அல்லாஹுடைய தூதரே, எனக்கு ஒரு செயலை சொல்லித்தாருங்கள், அதை நான் செய்தால் நான் சொர்க்கத்தை அடைய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கடமையில் உறுதியாக இரு என்று சொன்னார்கள். அந்த தோழர் சொன்னார், அதை நான் செய்கிறேன். அதற்கு பிறகு என் அல்லாஹ்வுடைய தூதரே, தொழுகையில் 5 வேளை தொழுகையில் உறுதியாக இரு என்று சொன்னார்கள். அவர் சொன்னார், செய்கிறேன் அல்லாஹ்வுடைய தூதரே. ரமதான் மாதத்திலே நோன்பை நோற்றுவிடு என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அவர் சொன்னார், செய்கிறேன் அல்லாஹ்வுடைய தூதரே. ஹஜ்ஜை நிறைவேற்று என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாமிய மார்க்கத்துடைய 5 கடமைகளை அவரிடத்திலே முன்வைத்தார்கள். அவர் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த கடமைகளில் ஒன்றையும் நான் அதிகப்படுத்தவும் மாட்டேன், ஒன்றை நான் தாழ்த்தி விடவும் மாட்டேன். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் சென்றதற்கு பிறகு இவர் சொன்ன வார்த்தையில் இவர் உண்மையாளராக இருந்தால் அல்லாஹ் இவருக்கு சொர்க்கத்தை அளிப்பான், இவருக்கு வெற்றி அளிப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்குரிய ஒரு அமலை, ஒரு செயல்பாட்டை சொன்னார்கள். மன் ஆதா லி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். ஒரு அடியான் இறைவனுக்கு நெருக்கமாக நேசராக மாறிவிட்டால் அவருக்கு யார் நோவினை செய்வாரோ அவருக்கு எதிராக நான் போரை பிரகடனம் செய்வேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கூறுவதாக சொன்னார்கள். அந்த இறைநேசன் யார்? அல்லாஹ்வை நெருங்குவதற்குரிய கடமையான வணக்க வழிபாடுகளை செய்து கொண்டே வருவான். தொழுவான் அல்லாஹ்விற்காக, நோன்பு வைப்பான் அல்லாஹ்விற்காக, ஹஜ் செய்வான் அல்லாஹ்விற்காக என்று கடமையான ஜக்காத்தை கொடுப்பான் அல்லாஹ்விற்காக. அதற்கு பிறகு அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு இன்னும் தொடர்ச்சியான வணக்க வழிபாடுகளாகிய உபரியான வணக்க வழிபாடுகளையும் செய்து கொண்டே வருவான். எதுவரை? அல்லாஹ் அவனை நேசிக்கும் வரை. அந்த அடியானை அல்லாஹ் நேசித்து விட்டால் அவன் கேட்டால் அல்லாஹ் கொடுப்பான், அவன் சிபாரிசை தேடினால் அல்லாஹ் அவனுக்கு உதவி அளிப்பான், அவன் நடந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனோடு இருப்பான், அவன் கரங்களை விரித்தால் அவனோடு இருப்பான் அல்லாஹ் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கூறுவதாக எமக்கு எடுத்து சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய மார்க்கம் கடமையாக்கி இருக்கக்கூடிய, கடமையிலேயே நம்முடைய நிலைகளை எடுத்து பாருங்கள். தொழுகையில் நம்முடைய நிலைப்பாடு என்ன? நோன்பில் நம்முடைய நிலைப்பாடு என்ன? ஹஜ்ஜில் நம்முடைய நிலைப்பாடு என்ன? ஜக்காத்தில் நம்முடைய நிலைப்பாடு என்ன? தொழுகை, இங்கே இவ்வளவு பேர் ஒரு நிகழ்ச்சிக்காக ஒன்று கூடி இருக்கிறீர்கள். இதே கூட்டம் இதே ஊரில் இஷாவுடைய ஜமாஅத்தில் ஒன்று சேருமா? அல்லாவை பார்ப்பதற்காக, இங்கு வரக்கூடிய நபர்களை பார்ப்பதற்காக, இங்கு வரக்கூடிய மனிதர்களை பார்ப்பதற்காக நீங்கள் எல்லோரும் ஆவலோடு பல மணி நேரங்கள் காத்திருக்கிறீர்கள். அல்லாவை சந்திப்பதற்காக உங்களுடைய எண்ணம் என்றைக்காவது இது போன்று உங்களுடைய உள்ளத்திலே ஆசை எழுந்து ஆர்வம் எழுந்து பள்ளிக்கு உங்களுடைய நேரங்களில் இருக்கக்கூடிய அலுவல்களை மறந்து பள்ளியை நோக்கி நாம் சென்றிருக்கிறோமா? அல்லாஹுவை நாம் எந்த இடத்தில் தொழுகையில் வைத்திருக்கிறோம்? ஜகாத் எமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கிய கடமை. அந்த செல்வத்திலிருந்து 2.5% வருடத்திற்கு ஒரு முறை எடுத்துக் கொடுப்பது. அதில் எத்துணை பேர் நாம் முறையாக இருக்கிறோம்? நோன்பில், ஹஜ்ஜில் எம்மை சொர்க்கத்தில் நுழைவித்து நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய அடிப்படை கடமைகளில் கூட நாம் சரியாகாத போது நம்முடைய மரணத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நாம், அல்லாஹ்விற்காக நம்முடைய காரியங்களை அமைக்கக்கூடிய நாம் எதை நோக்கி நம்முடைய பாதையை அமைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கம் எளிமையானது. கடமைகளுக்கு பிறகு அல்லாஹ்வை நெருங்குவதற்கு நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய காரியங்கள் மிக லேசாக இருந்தாலும், மிக எளிதாக இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை அங்கீகரித்து மிகப்பெரிய சொர்க்கங்களை எமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுத்து தருவான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை கேட்டார்கள் நபித்தோழர்களை பார்த்து, யார் நோன்பாளியாக இன்று இருந்தார்? அபூபக்கர் சொன்னார்கள், நான் அல்லாஹ்வுடைய தூதரே. அடுத்து கேட்டார்கள், யார் இன்று ஒரு ஏழைக்கு உணவளித்தது? அபூபக்கர் சொன்னார்கள், ரலியல்லாஹு அன், நான் அல்லாஹ்வுடைய தூதரே. யார் இன்று ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தது? அபூபக்கர் சொன்னார்கள், ரலியல்லாஹு அன், நான் அல்லாஹ்வுடைய தூதரே என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய அந்த செய்தியை அவர் கேட்டதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சொர்க்கத்தில் ஒரு மனிதனை நுழைவிக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் அபூபக்கரை நீ செய்கிறாய். ஒரு ஏழைக்கு உணவளிக்கிறாய், அது உன்னை சொர்க்கத்திலே நுழைவிக்கும். ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தாய், அது உன்னை சொர்க்கத்திலே நுழைவிக்கும். ஒரு ஏழை ஒரு நோயாளியை நலம் விசாரித்தாய், அது உன்னை சொர்க்கத்திலே நுழைவிக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சொர்க்கத்தை பார்த்தேன், அதில் ஒரு மனிதனை பார்த்தேன், அவன் சொர்க்கத்தை சுற்றி வந்து கொண்டிருந்தான். அவன் இந்த பூமியில் மனிதர்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு மரத்தை வெட்டினான், அதன் காரணமாக அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தை கொடுத்தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஒரு மனிதன் பாதையிலே இடையூறு தரக்கூடிய ஒரு முள்ளை அகற்றினான், அதன் காரணமாக அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை கொடுத்தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை எமக்கு சொன்னார்கள். மூன்று மனிதர்கள் மழையின் காரணமாக ஒரு குகையில் தஞ்சமடைந்தார்கள்.
அதில் அந்த மூன்று பேரும் ஆலோசனை செய்தார்கள். இந்த குகை மூடிவிட்டது, அல்லாஹ்விடத்திலே நம்முடைய செயல்பாடுகளை கொண்டு நாம் பிரார்த்தனை செய்வோம், அதன் மூலமாக அல்லாஹ் நாம் செய்த நல்லறங்களின் காரணமாக இந்த குகையிலிருந்து எம்மை வெளியேற்றுவான் என்று பிரார்த்தனை செய்தார்கள். அவர் அதில் ஒருவர் சொன்னார், யா அல்லாஹ், எனக்கு வயதான பெரிய பெற்றவர்கள், வயதான தந்தை தாய் உண்டு, அவர்கள் உணவை சாப்பிட்டால்தான் என்னுடைய குடும்பத்தாருக்கு நான் உணவை சாப்பிட கொடுப்பேன். ஒரு நாள் நான் வருவதற்கு தாமதமாகிவிட்டது. இரவில் என்னுடைய வேலைகளை முடித்துவிட்டு பாலை சுமந்து வந்தேன், அவர்கள் உறங்கிவிட்டார்கள். என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் கொடுக்காமல் என்னுடைய உறவுகளுக்கோ என்னுடைய மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ கொடுக்க கூடாது என்ற நிபந்தனையில் நான் இருந்த காரணத்தால் காலை விடியும் வரை அவர்களுக்கு அருகிலேயே அவர்களை உறக்கத்திலிருந்து எழுப்பாமல் அமர்ந்து அவர்கள் எழுந்தவுடன் அவர்களுக்கு உணவை கொடுத்தேன். அதற்கு பிறகுதான் பசியோடு இருந்த என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் உணவளிக்க கொடுத்தேன். யா அல்லாஹ், இந்த செயலை நீ ஏற்றுக்கொண்டிருந்தால் எனக்கு நீ விடுதலை கொடு என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். அல்லாஹ் அந்த குகையை கொஞ்சம் திறந்தான். இன்னொரு மனிதர் சொன்னார், என்னுடைய உறவின் பெண், தவறாக அந்த பெண்ணை நினைத்தேன், அவரை தவறாக அழைத்தேன். அந்த பெண்ணை ஒரு செல்வத்தின் தேவைக்காக வந்தாள். அந்த செல்வத்தின் தேவையை நிறைவேற்ற வேண்டும் என்றால் தவறுக்கு இணங்க வேண்டும் என்று வற்புறுத்தினேன். அந்த பெண் கஷ்டத்தின் காரணமாக ஒத்துக்கொண்டாள். அந்த இறுக்கமான நிலைமையில் இருக்கும் போது அவளை நெருங்கும் போது அவள் சொன்னால், அல்லாஹ்வை பயந்து கொள் என்று. அதே நேரத்தில் அதிலிருந்து விலகிவிட்டேன். யா அல்லாஹ், இந்த செயலை நீ ஏற்றுக்கொண்டிருந்தால் இதில் எனக்கு விடுதலை அளி என்று சொன்னார்கள். மூன்றாவது ஒரு மனிதர் சொன்னார், யா அல்லாஹ், என்னிடத்திலே வேலை செய்யக்கூடிய வேலையால் ஒருவர் இருந்தான். அவன் அவனுடைய கூலியை வாங்காமல் சென்று விட்டான். அந்த கூலியை நான் பாதுகாத்து அதில் இருக்கக்கூடிய செல்வங்களை, ஆடுகளையும் மாடுகளையும் வாங்கினேன். அதை கொண்டு நான் அந்த செல்வத்தை நான் பெருக்கினேன். பின்னால் காலத்திலே வந்தார். வரும்போது அவருடைய கூலியை கேட்டார். அவருடைய கூலியின் மூலமாக வாங்கி வந்த அந்த ஆடுகளும் அந்த மாடுகளும் போட்ட பண்ணையை அவரிடத்தில் நான் திருப்பி கொடுத்தேன். யா அல்லாஹ், இந்த செயலை நீ ஏற்றுக்கொண்டிருந்தால் எனக்கு இந்த குகையிலிருந்து விடுதலை அளி என்று சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மூவருடைய பிரார்த்தனையும் ஏற்றுக்கொண்டு அந்த குகையுடைய வாசலை இறைவன் திறந்து கொடுத்தான். இந்த செயல்பாடுகள் எல்லாம் நாம் நம்முடைய காலத்தில் நம்முடைய வாழ்க்கையில் அன்றாட நேரங்களில் செய்யக்கூடிய இயல்பான செயல்பாடுகள். இது கூட எமக்கு சொர்க்கத்தை வாங்கி தரும். கடைசியாக ஒரே ஒரு ஹதீஸை உங்களிடத்திலே நினைவுபடுத்தி முடிக்கிறேன். அந்த ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், தொழக்கூடிய, நோன்பு வைக்கக்கூடிய, ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய, உபரியான தான தர்மங்களையும் செய்யக்கூடிய ஒரு பெண் இருக்கிறாள். அந்த பெண்ணால் எல்லா கடமைகளையும் நிறைவேற்றக்கூடிய அந்த பெண், தொழக்கூடிய, நோன்பு வைக்கக்கூடிய, சதக்காவை கொடுக்கக்கூடிய, ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய அந்த பெண் அந்த பெண்ணால் அண்டை வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் நோவினை அடைகிறாள். அண்டை வீட்டார்கள் அந்த பெண்ணுடைய நாவால் நோவினை அடைகிறார்கள். தொழக்கூடிய இந்த பெண், ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய இந்த பெண், கடமையான வணக்க வழிபாடுகள் நிறைவேற்றக்கூடிய இந்த பெண் செய்யக்கூடிய ஒரே ஒரு செயல், இந்த பெண்ணுடைய நாவால் அண்டை வீட்டார்கள் நோவினை செய்யப்படுகிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா கைர ஃபீஹா ஹிய மின் அஹ்லின் நார். இந்த பெண்ணிடத்திலே எந்த நன்மையும் இல்லை, இந்த பெண் நரகம் நுழைவாள். யா ரசூலுல்லாஹ், இன்னொரு பெண் இருக்கிறாள், கடமையான தொழுகையைத்தான் தொழுகிறாள், கடமையான நோன்பைத்தான் நோக்கிறாள், கடமையான வணக்க வழிபாடுகளைத்தான் செய்கிறாள். ஆனால் அந்த பெண்ணால் இந்த உலகத்திலே யாரும் நாவால் நோவினை செய்யப்படவில்லை. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இந்த பெண் சொர்க்கத்தின் பெண் என்று. இந்த நினைவுகள் எல்லாம் நாம் சொல்ல வருவது, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய கடமைகளை நிறைவேற்றக்கூடிய நாம் மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் முறையாக, சரியாக, அது எளிதாக சாதாரணமாக இருந்தாலும் அதையும் அல்லாஹ்விற்காக நிறைவேற்றினால், அல்லாஹ்வுடைய முகத்திற்காக நிறைவேற்றினால், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய வரையறைகளுக்காக நிறைவேற்றினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு உயர்ந்த சொர்க்கங்களையும் உயர்ந்த நரக விடுதலையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு தருவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு அதனுடைய பாக்கியத்தையும் அருளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரட்டும். ஒரே ஒரு விஷயத்தை இந்த சபையிலே நினைவுபடுத்தி முடிக்கிறேன். அல்லாஹுடைய மார்க்கம் பேசப்படுகிறது, ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வேறு எதையோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர குர்ஆனும் சுன்னாவும் பேசப்படக்கூடிய சபையில் கூட உங்களால் மௌனம் காக்க முடியவில்லை என்றால், குர்ஆனுக்கும் சுன்னாவிற்கும் நீங்கள் என்ன முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறீர்கள் என்று பாருங்கள். இன்னொரு செய்தியையும் உங்களிடத்திலே சொல்லிச் செல்கிறேன். இந்த சபைக்குள் நுழையும் போதே என்னுடைய மனம் கொஞ்சம் பின்னால் சென்றது. மார்க்கத்திற்கு அல்லது மார்க்க வரையறைகளுக்கு உட்பட்டு இல்லாத நிலையில் இது இருக்கிறதோ என்று. இங்கு இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கும்போது ஆண்களும் பெண்களும் கலந்து இருக்கிறார்கள் ஒரே சபையில். இது போன்ற சபைகளை அடுத்து நீங்கள் ஏற்பாடு செய்யும் பொழுது முறையாக முறைப்படுத்தி சரிபடுத்தி நீங்கள் ஏற்பாடு செய்தால் அது குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் உட்பட்டிருக்கும் என்ற செய்தியையும் ஏற்பாட்டாளர்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். அல்லாவிற்காக நீங்கள் கலந்து கொண்டால், அல்லாஹுடைய தூதருக்காக நீங்கள் கலந்து கொண்டால், மறுமையின் வெற்றிக்காக நீங்கள் கலந்து கொண்டால், குர்ஆனையும் சுன்னாவையும் அதில் முன்னிலைப்படுத்துங்கள். மற்ற செய்திகள் அனைத்தையும் கொஞ்சம் பின்னால் வையுங்கள். அது நமக்கு இந்த உலகத்திற்கும் மறு உலகத்திற்கும் கண்ணியத்தை தரக்கூடியதாக அமையும். இருந்தாலும் குர்ஆனும் சுன்னாவும் எல்லா சபைகளிலும் பேசப்பட்டால் அது முஃமின்களுக்கு, இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு, பலனை விரும்பக்கூடிய மக்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் இந்த சபையில் உங்களிடத்திலே இவ்வளவு பயணங்களுக்கு தாண்டியும் அடுத்தடுத்து நிகழ்ச்சிகள் இருக்கும் போதும் இதில் கலந்து கொண்டு இந்த செய்தி எடுத்து வைப்பதற்கு அல்லாஹ் எனக்கு அருள் செய்தான். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.